Hi friends, நான் இந்த வீடியோவில் மார்ச் 2025க்கான current affairs சொல்கிறேன். எங்களுடைய tnpsc தொடர்பான மற்ற வீடியோ உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள பிளேலிஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரணும்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. மார்ச் மாதத்துக்கான அஞ்சாவது கரண்ட் அஃபேர் இது. ஃபஸ்ட்டு கரண்ட் அஃபேர் பார்ப்போம். 9 மாவட்டங்களில் தோழி விடுதிகள் வந்து இப்போ தொடங்க இருக்காங்க. என்னென்ன மாவட்டம்னு பார்த்தோம்னாக்கா, இந்த தோழி விடுதிகள்ங்கிறது நம்ம தமிழக அரசால் தொடங்க இருக்காங்க. எந்தெந்த மாவட்டத்திலன்னு பார்த்தோம்னாக்கா, காஞ்சிபுரம், ஈரோடு, தருமபுரி, சிவகங்கை, தேனி, கடலூர், நாகை, ராணிப்பேட்டை, கரூர் ஆகிய ஊர்களில் புதிய தோழி விடுதிகள் அமையும் என முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து இப்போ தெரிவிச்சிருக்காங்க. நம்ம தமிழக அரசால் பெண்களுக்காக ஆரம்பிக்கப்பட இருக்கிற விடுதி பேர் என்னென்னு பார்த்தோம்னா தோழி விடுதிகள். 9 மாவட்டத்தில் இப்போ ஆரம்ப நிலையில் ஆரம்பிக்க இருக்காங்க. காஞ்சிபுரம், ஈரோடு, தருமபுரி, சிவகங்கை, தேனி, கடலூர், நாகை, ராணிப்பேட்டை மற்றும் கரூர் இந்த 9 மாவட்டங்களில் தோழி விடுதிகள் வந்து ஆரம்பிக்க இருக்காங்க. அடுத்த கரண்ட் அஃபேர் பார்த்தோம்னாக்கா, அதாவது இப்போ வந்து உமன்ஸ் டே மார்ச் 8ஆம் தேதி வந்து உமன்ஸ் டே நடந்துச்சு. அப்போ நம்ம முதல்வர் வந்து பெண்களுக்காக இந்த மாதிரி திட்டம்லாம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த திட்டம் என்னென்ன திட்டம்னு நமக்கு தெரியும். அதோட பேர்லாம் நம்ம வந்து நமக்கு கரெக்டாக தெரியாது. இப்போ வந்து பார்த்தோம்னாக்கா, இப்போ மாதம் மாதம் 1000 ரூபா உதவித்தொகை வழங்குறாங்கள்ல, அதற்கு பேர் என்னென்னு பார்த்தோம்னாக்கா கலைஞர் மகளிர் உரிமை தொகை. மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க அப்படின்ட்டு நமக்கு கரெக்டாக அமௌண்ட்டு முதற்கொண்டு நமக்கு கரெக்டாக தெரியும். ஆனால் பேர் வந்து நமக்கு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் ஆப்ஷனில் கொடுத்தாங்கன்னா நமக்கு வந்து குழப்பம். அந்த மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்கள, அந்த திட்டத்துக்கு பேர் என்னென்னு பார்த்தோம்னாக்கா கலைஞர் மகளிர் உரிமை தொகை. அடுத்து பார்த்தோம்னாக்கா பெண்களுக்கான இலவச பேருந்து பயணம் சொல்லியிருக்காங்களே, அதுக்கு பேர் என்னென்னு பார்த்தோம்னாக்கா விடியல் பயண திட்டம், பெண்களுக்கான கட்டணமில்லா பயண திட்டம். அடுத்தது பார்த்தோம்னாக்கா 6th to 12th வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லைனா கவர்மெண்ட் அப்ரூவ்டு ஸ்கூலில் படிச்சுட்டு காலேஜ் வந்து கவர்மெண்ட் காலேஜில் சேர்றவங்களுக்கு வந்து மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறோம் அப்படிங்க கொடுத்துட்டு வர திட்டம் ஒன்று இருக்குது. அந்த திட்டத்துக்கு பேர் என்னென்னு பார்த்தோம்னாக்கா புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டம் என்னன்னாக்கா 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு உதவி பெறும் கல்வி பள்ளிகளில் படித்து மேல் படிப்பில் சேரும் அனைத்து மாணவிகளுக்கும் மாதம் 1000 வழங்கும் திட்டம் தான் வந்து இந்த புதுமை பெண் திட்டம். இந்த திட்டம்லாம் நமக்கு தெரியும், ஆனால் அதோட பேர் வந்து அக்யூரேட்டாக தெரியாது. இன்னும் தெரிஞ்சாலும் கூட நமக்கு ஆப்ஷனில் கொடுக்கும் போது நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கணும்.
திட்டங்கள் தான் வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ மார்ச் 8 பெண்கள் தினத்தப்ப நடைமுறைப்படுத்தியிருக்கிற இன்னொரு திட்டம் தான் வந்து பிங்க் ஆட்டோ திட்டம். இந்த திட்டம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு 250 பேருக்கு வந்து இந்த திட்டத்தின் மூலம் பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வந்து ஆட்டோ வழங்கியிருக்காங்க. அந்த திட்டத்தின் மூலம் இவங்களுக்கு அந்த பிங்க் ஆட்டோ திட்டத்தின் மூலம் 1 லட்சம் வரை மானியம் வந்து கொடுக்குறாங்க. அந்த பெண் ஆட்டோ பணியாளர்கள் இருக்காங்கள்ல, அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் மூலியமாக 1 லட்சம் வரை மானியம் வழங்க இருக்காங்க. பிங்க் ஆட்டோ திட்டம். இத்திட்டத்தின் மூலம் முதல் கட்டமாக 250 பெண் ஓட்டுநர்கள் தேர்வு செய்யப்பட்டு பிங்க் ஆட்டோ சேவையை வந்து இப்போ தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் ஆட்டோ வாங்குவதற்காக 1 லட்சம் ரூபாய் வரை அரசு வந்து மானியம் வழங்குது. மார்ச் 8 வந்து விமன்ஸ் டே நடந்திருக்கு. அதில் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து நாங்கள் வந்து பெண்களுக்காக இந்த மாதிரி திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு அந்த திட்டங்களை வந்து சொன்னாங்க. மாதம் மாதம் 1000 இல்லத்தரசிகளுக்கு மாதம் மாதம் 1000 ரூபா வழங்கப்படக்கூடிய அந்த திட்டத்தின் பேர் என்னென்னு பார்த்தோம்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை. அடுத்து பார்த்தோம்னாக்கா பெண்கள் வந்து இலவசமாக பேருந்தில் பயணம் செய்கிறாங்களே, அந்த திட்டத்துக்கு பேர் என்னென்னு பார்த்தோம்னா விடியல் பயண திட்டம். அடுத்து பார்த்தோம்னா புதுமை பெண் திட்டம். 6th to 12th வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு மேல் படிப்பு படிக்கும் எல்லா மாணவிகளுக்குமே வந்து மாதம் 1000 ரூபா வழங்குறாங்க. அந்த திட்டத்துக்கு பேர் தான் வந்து புதுமை பெண் திட்டம். அடுத்து வந்து இப்போ கொண்டு வந்திருக்கிற திட்டம் வந்து பிங்க் ஆட்டோ திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு 1 லட்சம் வரை வந்து மானியம் வழங்கக்கூடிய திட்டம் தான் வந்து பிங்க் ஆட்டோ திட்டம். அடுத்த கரண்ட் அஃபேர் பார்த்தோம்னா ஸ்காட் 1 செயற்கைக்கோள். இது என்னன்னு பார்த்தோம்னாக்கா விண்வெளியை கண்காணிக்கும் உலகின் முதல் வர்த்தக செயற்கைக்கோள் தான் வந்து இந்த ஸ்காட் 1 செயற்கைக்கோள். இந்த செயற்கைக்கோள் பார்த்தோம்னா இந்திய ஸ்டார்ட் அப் நிறுவனமான திகந்தரா உருவாக்கிய அந்த செயற்கைக்கோள் வந்து தென் அமெரிக்காவை முதன் முதலாய் படம் பிடித்து அதன் பணியை வந்து தொடங்கியிருக்கு. இந்த ஸ்காட் 1 செயற்கைக்கோள் பார்த்தோம்னாக்கா ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனத்தின் டிரான்ஸ்போர்ட்டர் 12ங்கிற ராக்கெட் மூலம் கடந்த ஜனவரி 14ஆம் தேதி வந்து விண்ணுக்கு அனுப்பப்பட்டது. ஸ்காட் 1 செயற்கைக்கோள்ங்கிறது விண்வெளியை கண்காணிக்கும் உலகின் முதல் வர்த்தக செயற்கைக்கோள் தான் வந்து ஸ்காட் 1 செயற்கைக்கோள். அடுத்த கரண்ட் அஃபேர் பார்த்தோம்னாக்கா கனடா பிரதமராக 24வது பிரதமராக மார்க் கார்னிங்கிறவங்க இப்போ பதவி ஏற்றிருக்காங்க. இவங்களுக்கு முன்னாடி வந்தவங்க இருந்தவங்க நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா நியூஸ்ல எல்லாம் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். ஜஸ்டின் ட்ரூட்டோங்கிறவங்க கனடா பிரதமர், 24வது கனடா பிரதமராக யார் பதவியேற்றிருக்காங்கன்னு பார்த்தோம்னாக்கா மார்க் கார்னி. அடுத்த கரண்ட் அஃபேர் பார்த்தோம்னாக்கா இந்தியாவின் 58வது புலிகள் காப்பகம். இப்போ ஒரு பூங்கா வந்து புலிகள் காப்பகமாக அறிவிச்சிருக்காங்க. அது வந்து இந்தியாவின் 58வது புலிகள் காப்பகமாக உருவாகியிருக்கு. எங்கன்னு பார்த்தோம்னாக்கா மத்திய பிரதேசத்தில் இருக்கிற மாதவ் தேசிய பூங்கா. மத்திய பிரதேசம் சிவபுரியில் உள்ள மாதவ் தேசிய பூங்கா புலிகள் காப்பகமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. நம்ம இந்தியாவின் 58வது புலிகள் காப்பகமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. எதுனாக்கா மத்திய பிரதேசத்தில் இருக்கிற மாதவ் தேசிய பூங்கா. இது ரொம்ப முக்கியமானது. நம்ம இந்தியாவின் 58வது தேசிய புலிகள் காப்பகம் எதுன்னு பார்த்தோம்னாக்கா மாதவ் தேசிய பூங்கா, மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்தில் இருக்கிற சிவபுரியில் இருக்கிற மாதவ் தேசிய பூங்கா. அடுத்த கரண்ட் அஃபேர் பார்த்தோம்னாக்கா இது வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சாம்பியன்ஸ் டிராஃபி 2025 ஃபைனல் வந்து நல்லா சூப்பராக ஓடுனுச்சு. அதில் வந்து நம்ம இந்தியாவுக்கு எதிராக ஃபைனலில் விளாண்டவங்க யாருன்னு பார்த்தோம்னா நியூசிலாந்து. இப்போ நம்ம இந்தியா வந்து வின் பண்ணாங்க. மூன்றாவது முறையாக மகுடம் சூடியிருக்காங்க. முக்கால்வாசி பேர் பார்த்தோம்னாக்கா இந்த கிரிக்கெட் பார்த்துருப்பீங்க. இந்த சாம்பியன் ட்ராஃபியில் 2025 வந்து நம்ம இந்தியா வந்து சாம்பியன் ஆகியிருக்காங்க. நம்மளுக்கு எதிராக ஃபைனலில் விளாண்டவங்க யாருன்னு பார்த்தோம்னா நியூசிலாந்து. அடுத்த கரண்ட் அஃபேர் பார்த்தோம்னாக்கா சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு இப்போ மார்ச் 8ஆம் தேதி பார்த்தோம்னா மகளிர் தினம் நடந்துச்சு. அப்போ பெண்கள் மட்டுமே முழுவதும் இயக்கிய வந்தே பாரத் ரயில் மற்றும் பயணிகள் ரயில். வந்தே பாரத் ரயிலும் முழுக்க முழுக்க பெண்கள் இயக்கியிருக்காங்க. அதே போல் பயணிகள் ரயிலையும் வந்து முழுக்க முழுக்க பெண்கள் இயக்கியிருக்காங்க. எங்கெங்கன்னு பார்த்தோம்னாக்கா வந்தே பாரத் ரயில் வந்து எங்கே இயக்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிராவில். மகாராஷ்டிரா மாநிலம் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் டெர்மினல் ஷீரடி செல்லும் வந்தே பாரத் ரயில் வந்து முழுக்க முழுக்க பெண்களாலே இயக்கப்பட்டிருக்கு மார்ச் 8 உள்ள சர்வதேச மகளிர் தினத்தன்னைக்கு. அதே போல் பெண்கள் மட்டும் இயக்கிய பயணிகள் ரயில் எங்கன்னு பார்த்தோம்னா ஜார்க்கண்டில் ராஞ்சி டு டோரி பயணிகள் ரயில் வந்து முழுக்க முழுக்க பெண் பணியாளர்கள் கொண்டு இயக்கப்பட்டிருக்கு மார்ச் 8 அன்னைக்கு. வந்தே பாரத் ரயில் எங்கே இயக்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிராவில். பயணிகள் ரயில் எங்கே இருக்க பெண்கள் மட்டும் இயக்கியிருக்காங்க மார்ச் 8 அன்னைக்கு. எங்கே மட்டும் சாரி மார்ச் 8 அன்னைக்கு பெண்கள் மட்டும் பயணிகள் ரயில் வந்து எங்கே இயக்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஜார்க்கண்டில். அடுத்த கரண்ட் அஃபேர் பார்த்தோம்னாக்கா உலகின் மாசுபட்ட நாடுகளின் பட்டியலில் நம்ம இந்தியா வந்து 5வது இடம் பிடிச்சிருக்கு. உலகின் மாசுபட்ட நாடுகளின் பட்டியலில் நம்ம இந்தியா வந்து 5வது இடம் பிடிச்சிருக்கு. முதல் இடத்துல சாட், ரெண்டாவது இடத்துல வங்கதேசம், மூன்றாவது இடத்துல பாகிஸ்தான், நான்காவது இடத்துல காங்கோ, ஐந்தாவது இடத்துல இந்தியா. அதே உலகின் மாசுபட்ட தலைநகரங்கள் பட்டியலில் நம்ம புதுடெல்லி முதலிடத்தம் பிடிச்சிருக்கு. அதே போல் உலகின் மாசுபட்ட நகரங்கள் பட்டியலில் அஸ்ஸாமில் இருக்கிற பைனிஹாட் நகரம் வந்து முதலிடத்துல இருக்குது.
உலகின் மாசுபட்ட நாடுகளின் பட்டியலில் நம்ம இந்தியா வந்து ஐந்தாவது இடம். முதல் இடத்துல சாட், ரெண்டாவது இடத்துல வங்கதேசம், மூன்றாவது இடத்துல பாகிஸ்தான், நான்காவது இடத்துல காங்கோ, ஐந்தாவது இடத்துல இந்தியா. உலகின் மாசுபட்ட தலைநகரங்கள் பட்டியலில் நம்ம புதுடெல்லி வந்து முதல் இடத்துல பிடிச்சிருக்கு. அதே போல் உலகின் மாசுபட்ட நகரங்கள் பட்டியலில் அஸ்ஸாமின் பைனிஹாட் நகரம் வந்து முதலிடத்துல இருக்குது. அடுத்த கரண்ட் அஃபேர் பார்த்தோம்னா மொரீசியஸ் நாட்டோட உயரிய விருது வந்து நம்ம பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்திய பெருங்கடலின் ஆர்டர் ஆஃப் the star மற்றும் key of the order of the grand commander ஆகிய நாட்டின் அந்த ரெண்டு உயரிய விருதுகள் வந்து நம்ம பிரதமர் மோடிக்கு வந்து வழங்கி கௌரவிக்கப்பட இருக்காங்க. இந்த விருதை பெறும் முதல் இந்தியருங்கிற சிறப்பையும் பிரதமர் மோடி வந்து பெற இருக்காங்க. மொரீஷியஸ் நாட்டின் உயரிய விருது யாருக்கு வழங்க இருக்காங்கன்னு பார்த்தோம்னா பிரதமர் மோடிக்கு வழங்க இருக்காங்க. அடுத்து கடைசி கரண்ட் அஃபேர், வரி, வரி அல்லாத தடைகளை குறைக்க திட்டம் எந்த இரு நாடுகளுக்கு இடையேன்னு பார்த்தோம்னா இந்தியா மற்றும் அமெரிக்கா. இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே சந்தை அணுகலை அதிகரிக்கவும், இறக்குமதி வரி மற்றும் வரிகள் இல்லாத தடைகளை குறைக்கவும், விநியோக சங்கிலி ஒருங்கிணைப்பை விரிவுபடுத்தவும் இரு நாடுகளும் வந்து திட்டமிட்டிருக்கு. வரி, வரி அல்லாத தடைகளை குறைக்க எந்த இரு நாடுகளுக்கே திட்டம் வகுத்திருக்காங்கன்னு பார்த்தோம்னாக்கா இந்தியா மற்றும் அமெரிக்கா. ஒருத்தரை ரீகால் பண்ணிடுவோம். 9 மாவட்டங்களில் வந்து தோழி விடுதிகள் ஆரம்பிக்க இருக்காங்க. நம்ம தமிழக அரசால் பெண்களுக்காக ஆரம்பிக்கப்பட இருக்கிற விடுதிக்கு பேர் தான் வந்து தோழி விடுதிகள். எங்கெங்கன்னு பார்த்தோம்னா காஞ்சிபுரம், ஈரோடு, தருமபுரி, சிவகங்கை, தேனி, கடலூர், நாகை, ராணிப்பேட்டை, கரூர் இந்த மாவட்டத்திலலாம் வந்து தோழி விடுதிகள் 9 மாவட்டங்களில் தோழி விடுதிகள் வந்து ஆரம்ப நிலையாக ஆரம்பிக்க இருக்காங்க. அடுத்த கரண்ட் அஃபேர் பார்த்தோம்னாக்கா உலக பெண்கள் தினத்தை முன்னிட்டு பெண்கள் நலத்திட்டம்லாம் நாங்கள் இந்த மாதிரி திட்டம்லாம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு முதல்வர் வந்து அறிவித்தாங்க. என்னென்ன திட்டம்னு பார்த்தோம்னாக்கா மாதந்தோறும் இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபா வழங்கக்கூடிய திட்டத்தின் பேர் என்னென்னு பார்த்தோம்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை. அடுத்து வந்து பெண்களுக்கான கட்டணமில்லா பயண திட்டத்துக்கு பேர் என்னென்னு பார்த்தோம்னா விடியல் பயண திட்டம். அடுத்து பார்த்தோம்னா 6th to 12th வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு மேற்படிப்பை தொடரும் பெண்களுக்கு வந்து மாதம் 1000 வழங்கும் திட்டத்தின் பேர் வந்து புதுமை பெண் திட்டம். அடுத்து வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கிற திட்டம் வந்து பிங்க் ஆட்டோ திட்டம். இத்திட்டத்தின் மூலம் பெண் ஓட்டுநர்களுக்கு வந்து ஆட்டோ வாங்குவதற்காக 1 லட்சம் வரை மானியம் வழங்கக்கூடிய திட்டம் தான் வந்து பிங்க் ஆட்டோ திட்டம். அடுத்த கரண்ட் அஃபேர் பார்த்தோம்னாக்கா ஸ்காட் 1 செயற்கைக்கோள் விண்வெளியை கண்காணிக்கும் உலகின் முதல் வர்த்தக செயற்கைக்கோள் தான் வந்து இந்த ஸ்காட் 1 செயற்கைக்கோள். இது வந்து நம்ம இந்திய ஸ்டார்ட் அப் நிறுவனமான திகந்தராங்கிற உருவாக்கிய செயற்கைக்கோள் தான் வந்து இந்த ஸ்காட் 1 செயற்கைக்கோள். இது வந்து இப்போ தென் அமெரிக்காவை படம் பிடித்து அதனுடைய பணியை வந்து தொடங்கியிருக்கு.
அடுத்த கரண்ட் அஃபேர் பார்த்தோம்னா கனடா பிரதமர் 24வது கனடா பிரதமராக மார்க் கார்னி வந்து பதவி ஏற்றிருக்காங்க. இவங்களுக்கு முன்னாடி பிரதமராக இருந்தவங்க யாருன்னு பார்த்தோம்னாக்கா ஜஸ்டின் ட்ரூடோ. அடுத்த கரண்ட் அஃபேர் பார்த்தோம்னா இந்தியாவின் 58வது புலிகள் காப்பகம் இப்போ வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்கிற மாதவ் தேசிய பூங்கா வந்து புலிகள் காப்பகமாக அறிவிச்சிருக்காங்க. இது வந்து நம்ம இந்தியாவின் 58வது புலிகள் காப்பகமாக இப்போ உருவாக்கப்பட்டிருக்கு. இந்தியாவின் 58வது புலிகள் காப்பகம் எதுன்னு பார்த்தோம்னாக்கா மத்திய பிரதேசத்தின் சிவபுரியில் உள்ள மாதவ் தேசிய பூங்கா. அடுத்த கரண்ட் அஃபேர் பார்த்தோம்னா சாம்பியன் டிராஃபி 2025 இதில் நம்ம இந்தியா வந்து வின் பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ மூன்றாவது முறையாக நம்ம இந்தியா வந்து மகுடம் சூடியிருக்கோம். நம்மளுக்கு எதிராக ஃபைனலில் யார் விளாண்டாங்கன்னு பார்த்தோம்னா நியூசிலாந்து. அடுத்த கரண்ட் அஃபேர் பார்த்தோம்னாக்கா சர்வதேச மகளிர் தினம் இப்போ நடந்துச்சு. அப்போ முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே வந்து வந்தே பாரத் ரயில் இயக்கியிருக்காங்க, பயணிகள் ரயில் இயக்கியிருக்காங்க. வந்தே பாரத் ரயில் எங்கே இயக்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிராவில். அதே போல் பயணிகள் ரயில் எங்கே இயக்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னாக்கா ஜார்க்கண்டில். அடுத்த கரண்ட் அஃபேர் பார்த்தோம்னாக்கா உலகின் மாசுபட்ட நாடுகளின் பட்டியலில் நம்ம இந்தியா வந்து 5வது இடம் பிடிச்சிருக்கு. முதல் இடத்துல சாட், ரெண்டாவது இடத்துல வங்கதேசம், மூன்றாவது இடத்துல பாகிஸ்தான், நான்காவது இடத்துல காங்கோ, ஐந்தாவது இடத்துல இந்தியா. அடுத்து பார்த்தோம்னா உலகின் மாசுபட்ட தலைநகரங்கள் பட்டியலில் நம்ம புதுடெல்லி வந்து முதலிடம் பிடிச்சிருக்கு. அதே போல் உலகின் மாசுபட்ட நகரங்கள் பட்டியலில் நம்ம அஸ்ஸாமின் பைர்னிகாட் நகரம் வந்து முதலிடம் பிடிச்சிருக்கு. அடுத்த கரண்ட் அஃபேர் பார்த்தோம்னாக்கா மொரீசியஸ் நாட்டின் உயரிய விருது வந்து யாருக்கு வழங்க இருக்காங்கன்னு பார்த்தோம்னா பிரதமர் மோடிக்கு. மொரீசியஸ் நாட்டின் உயரிய விருது வந்து பிரதமர் மோடிக்கு வழங்க இருக்காங்க. இந்த விருதை பெறும் முதல் இந்தியருங்கிற பெருமையையும் பிரதமர் மோடி வந்து பெறாங்க. அடுத்து கடைசி கரண்ட் அஃபேர் பார்த்தோம்னா வரி வரி அல்லாத தடைகளை குறைக்க திட்டம் எந்த இரு நாடுகளுக்கே இடையே பார்த்தோம்னாக்கா இந்தியா மற்றும் அமெரிக்கா. வரி வரி அல்லாத தடைகளை குறைக்க திட்டம் எந்த இரு நாடுகளுக்கு இடையேன்னு பார்த்தோம்னாக்கா இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே. Thank you.